மும்பைல ராஜு அப்படிங்கிற ஒருத்தர் இருந்தான். அவன் ரயில்வே ஸ்டேஷன்ல ஷூ பாலிஷ் எல்லாம் பண்ணி அதுல கிடைக்கிற பணத்தை வச்சுதான் தன்னுடைய பாட்டிக்கு ஏதாவது வாங்கிக்கிட்டு போவான். மும்பைல கூவம் ஆறு மாதிரி ஒண்ணு இருக்கு. படிக்கிறதுனா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா வறுமையின் காரணமா அவனால படிக்க முடியாம போச்சு. சின்ன வயசுலயே அவனோட அம்மா அப்பா இறந்துட்டாங்க. அவங்க வீடு கூட பாட்டி மாதிரியே ரொம்ப பழசா இருந்தது. ஒரு நாள் பாட்டி ராஜு கிட்ட, ஏன்பா ராஜு, இன்னும் எத்தனை நாளைக்குடா இப்படி தனியா இருப்ப? என்ன பார்த்தா இன்னும் நிறைய நாள் வாழ போற மாதிரி தெரியலப்பா. இந்த வீட்டை பாரு, எப்ப வேணா இடிஞ்சு விழுந்துடலாம். என் பேச்ச கேளு, நீ ஊருக்கு கிளம்பி போயிடு. அங்க நம்ம தாத்தா ஒரு வீட்டையும் சில நிலங்களையும் வச்சிருந்தாரு. விவசாயத்தை பண்ணி நீ நல்லா வாழலாம்டா, எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கலாம். நான் அந்த வீட்டோட நிலத்தோட பத்திரங்களை எல்லாம் தரேன், நாளைக்கே போயிடுப்பா.
இங்க பாரு பாட்டி, உன்னை விட்டுட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன். எனக்கு மும்பைய விட்டு போகறதுக்கு மனசே இல்ல பாட்டி. இங்கேயே இருந்து எப்படியாவது வாழ்க்கைய ஓட்டிக்கிறேன்.
அப்படி சொல்லாதடா, என்ன ஆனாலும் அது நம்ம சொந்த ஊரு. அங்க என்னோட உன் தாத்தாவோட ஞாபகங்கள் இருக்குடா. அந்த ஊரும் நம்மதுதான். இந்த ஊரு பெருசா இருக்கலாம், இங்க நமக்கு தெரிஞ்சவங்க எத்தனை பேர் இருக்காங்க சொல்லு? எத்தனை வருஷம் இங்க இருந்தாலும் நம்மள யாருக்கும் தெரியல. சொல்லிருக்காங்கல்ல, சொந்த ஊரு சொர்க்கம் மாதிரின்னு. ராஜுவுக்கு பாட்டி சொன்ன விஷயத்துல இருக்கிற உண்மை புரிஞ்சுது. மறுநாளே ரயில்வே ஸ்டேஷனுக்கு போய் எப்பவும் உட்கார்ற இடத்துல உட்கார்ந்து ஷூ பாலிஷ் பொருட்களை எடுத்து வச்சான். அப்போ ஒரு போலீஸ் அங்க வந்து பலவந்தமா ராஜுவ கழுத்தை புடிச்சு வெளியில தள்ளினாரு.
என்ன ஆச்சு சார்? நான் இங்க சில வருடங்களா இருக்கனே, திடீர்னு ஏன் இப்படி பண்றீங்க? ஏம்பா ராஜு, உனக்கு நோட்டீஸ் வரலையா? பிளாட்ஃபார்ம்ல நீ மட்டும் இல்ல, வேற யாரும் உட்காரக் கூடாது. கவர்மெண்ட்ல இருந்து ஆர்டர் வந்திருக்கு. உனக்கு கிடைக்கலன்னா நான் என்ன பண்றது? நீ வேற இடத்த பாத்துக்கிட்டு போ.
கவலையோட ராஜு வீட்டுக்கு வந்து பார்த்தான். பாட்டி இறந்து கிடந்தாங்க. பாட்டியோட இறுதி சடங்க முடிச்சிட்டு அந்த நிலம் வீட்டு பத்திரத்தை எடுத்துக்கிட்டு சொந்த ஊருக்கு ட்ரெயின் ஏறி போனான். ஊர்ல அவனோட பழைய குடிசைக்குள்ளார போய் பார்த்தா செவத்துல தாத்தா பாட்டி போட்டோ இருந்தது.
அந்த வீட்ட கஷ்டப்பட்டு சரி பண்ணி அவனோட ரெண்டு ஏக்கர் நிலத்த பாக்கறதுக்கு போனான். அங்க போய் பார்த்தா அவன் நிலத்த ஊர் ஜமீன்தார் அபகரிச்சு வச்சிருந்தாரு. ராஜு ஜமீன்தார போய் கேட்டான். அதுக்கு ஜமீன்தார் சொன்னாரு.
டேய், உன் நிலத்த நான் ஒன்னும் அபகரிக்கல. உன் தாத்தா என்கிட்ட அடமானம் வச்சாரு. கடன அவரு அடைக்கவே இல்ல. அதனால நான் அத வச்சிட்டு இருக்கேன். வேணும்னா என்கிட்ட கூலி வேலை செஞ்சு பொழச்சுக்கோ. அதிகமா பேசுனேன்னா என் ஆளுங்கள வச்சு கைய கால உடைச்சிருவேன். அந்த நிலம் என்னுது, உன்னுது இல்ல.
ராஜு வேணான்னு வந்துட்டான். வீட்டுக்கு போய் பார்த்தா வீட்டுக்கு வாசல்ல ஒரு கிணறு இருந்துச்சு. அதுல என்ன இருக்குன்னு அங்க போய் எட்டி பார்த்தான். அதுல வயசான ஒரு பேய் இருந்தது. அத பார்த்து பயந்து போய் ராஜு ஓடி போயிட்டான். வீட்டுக்குள்ள ஓடி போய் பார்த்தா அங்கேயும் அதே பேய் இருந்தது. அத பார்த்து ராஜு மரண பயத்துல நடுங்கிக்கிட்டு இருந்தான்.
தம்பி ராஜு, என்ன உனக்கு தெரியுமா? பயப்படாதடா, நான் தான் உன்னோட தாத்தா. ரொம்ப வருஷமா இந்த ஒரு நாளுக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன். ஜமீன்தார் உன்கிட்ட சொன்னது எல்லாமே பொய்யுடா. நான் ஒன்னும் நிலத்த அவன்கிட்ட அடமானம் வைக்கல. நம்ம நிலம் சும்மாவே இருக்குன்னு தெரிஞ்சு என்கிட்ட பேரம் பேசுனான். நான் முடியாதுன்னு சொன்னதுக்கு என்ன அநியாயமா கொன்னுட்டான். நான் செத்துட்டேங்கிற காரணத்துக்காக மட்டும் அவன் இந்த நிலத்த அபகரிக்கல. அதுல இருக்கிற புதையலுக்காகவும் தான். அது என்கிட்ட தான் இருக்கு. அந்த ஜமீன்தார் கண்ணுல படாம அந்த புதையல நான் தான் ஒளிச்சு வச்சிருக்கேன். அந்த புதையல உன்கிட்ட கொடுத்துட்டு நிரந்தரமா இந்த பூலோகத்துக்கு நன்றி சொல்லி விடை பெறணும்.
அப்படின்னு சொல்லி ராஜு அந்த கிணத்துக்கிட்ட கூட்டிக்கிட்டு போய் ரெண்டு பானை நிறைய தங்க காசுகளை எடுத்துக்கிட்டு ராஜு கையில ஒப்படைச்சிட்டு அந்த பேய் மாயமாயிடுச்சு. ராஜு ஜமீன்தாருக்கு நிறைய பணத்தை கொடுத்து நிலத்த மீட்டுக்கிட்டான். இருக்கிற பணத்தை வச்சு நிறைய நிலங்களை வாங்கி விவசாயம் பண்ணி நல்லபடியா வாழ்ந்தான்.
நாவலூருன்ற ஊர்ல ஒரு நல்ல பேய் இருந்தது. அது அந்த ஊர்லயே யார் கண்ணுக்கும் தெரியாம ஊர் மக்கள் சாப்பிட்டு மிச்சம் வச்சதை அது சாப்பிட்டு வாழ்ந்து வந்தது. ஆனா யாருக்கும் கெடுதல் செஞ்சதே இல்லை அந்த பேய். அங்க அதே ஊர்ல வீரபத்ரன் ஒரு பணக்காரன் இருந்தான். அவனுக்கு ஏகப்பட்ட திமிரு. அவன் பார்வைக்கு அவன் தான் பெரிய ஆளு. இந்த எண்ணத்தோட மத்தவங்க எல்லாரையும் கேவலப்படுத்துவான் வீரபத்ரன். அவனுக்கே அவ்வளோ திமிர்னா அவன்கிட்ட ஒரு திமிரு பிடிச்ச மாடும் இருந்தது. அது அதோட முதலாளியை தவிர வேற யாரையும் அது கிட்ட வரவிடாது, யாரோட பேச்சையும் கேட்காது. தினம் தினம் இந்த வீரபத்ரன் அட்டூழியம் தாங்க முடியல. இவரை அடக்கணும்னா என்ன பண்ணணும்ன்றதே புரியல. இதுல புரியறதுக்கு என்ன இருக்கு? அவனை ஊரை விட்டு அனுப்பணும். அப்பதான் ஊர் மக்கள்லாம் நிம்மதியா இருப்பாங்க. அது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்ல. இந்த பீடை நம்மளை விட்டு எப்ப தொலையும் தெரியல. இப்படி அந்த வீரபத்ரனால பாதிக்கப்பட்ட மக்கள் பேசிட்டு இருந்தாங்க.
இவங்க பேசுறத அந்த ஊர்ல இருந்த நல்ல பேய் கேட்டுது. இப்படி ஒரு நாள் அந்த ஊர்ல சந்தை போட்டிருந்தாங்க. அப்போ அந்த வீரபத்ரனோட மாடு கட்ட அவுத்துக்கிட்டு ஊருக்குள்ள ஓடி வந்தது. எதிர்க்க வந்தவங்களெல்லாம் முட்டி சந்தையில இருந்த கடைகளெல்லாம் முட்டி நாசம் பண்ணிட்டு இருந்தது. இதனால நிறைய பேருக்கு அடிபட்டுது. அது மட்டும் இல்லாம நிறைய பேருக்கு வியாபாரம் பண்ண வச்சிருந்த பொருள் எல்லாம் நாசமா போச்சு. ஏதோ நம்ம அதிர்ஷ்டம் நல்லா இருந்ததால உயிர் தப்பிச்சோம், இல்லனா ஊர்ல எத்தனை பணம் விழுந்திருக்குமோ. அதெல்லாம் சரி, இந்த மாடு பண்ண வேலையால பொருள் நஷ்டமான வியாபாரிகளோட நிலைமை என்ன? இனிமே யோசிக்காம இந்த விஷயத்துக்கு ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும். இப்படி சொல்லி ஊர் மக்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து வீரபத்ரனை போய் பார்த்தாங்க. வீரபத்ரன் ஐயா, நீங்க தப்பா நினைக்கலன்னா ஒரு விஷயம் சொல்லணும். உங்க மாடால எங்களுக்கு தினம் தினம் நஷ்டம் ஆகுது. அது கட்ட அவுத்துட்டு ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரையும் முட்டி காயப்படுத்துது. தயவு செஞ்சு இதுக்கு ஏதாவது ஒரு முடிவு கட்டுங்க, நீங்க எங்களுக்கு உதவணும். இப்படி ஊர் மக்கள் கெஞ்சி கேட்டாங்க. ஆனா அந்த திமிர் புடிச்ச வீரபத்ரன் இப்படி பதில் சொன்னான். நீங்க எல்லாம் ரொம்ப நடிக்காதீங்க. நீங்க எல்லாரும் என்னையும் என் மாட்டை பத்தியும் என்னென்ன பேசுறீங்கன்றது தெரியும். அது மட்டும் இல்ல, இந்த ஊரை விட்டே நான் போகணும்னு நீங்க எல்லாரும் நினைக்கிறது எனக்கு தெரியும். அதுக்கு தான் உங்களுக்கு என்னோட என் மாட்டோட தொல்லையிலேருந்து விடுபட ஒரு வாய்ப்பு தரேன். என்னையா அது? இந்த ஊர்ல எவன்கிட்டயாவது தைரியம் இருந்தா என் மாட்டோட மோதி அதோட பலத்தோட உங்க பலம் அதிகம்னு நிரூபிச்சா நானும் என் மாடும் இந்த ஊரை விட்டே கிளம்புறோம். யாராவது இருக்கீங்களா? இந்த ஊர் மானத்தை காப்பாத்த இங்க யாராவது இருக்கீங்களா? இப்படி சொன்னதும் எல்லாரும் ஒன்னும் செய்ய முடியாம கிளம்பிட்டாங்க. இப்படி பிரச்சனையில இருந்தவங்களுக்கு அந்த பேய் தெரிஞ்சுது.
எவ்ளோ காலமா நீங்க போட்ட சாப்பாடு தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன் நானு. உங்களுக்கு நன்றி கடன் செலுத்துற நேரம் வந்துருச்சு. அதுக்கு தான் இந்த போட்டியில நான் இறங்குறேன். எப்படியோ நான் பேயா இருக்கிறதால எனக்கு ரொம்ப ஒன்னும் கஷ்டம் இருக்காது.
இப்படி சொல்லி ஊர் மக்களை ஒத்துக்க வச்சுது அந்த பேய். அதுக்கப்புறம் ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து வீரபத்ரன் கிட்ட போய், ஐயா, நீங்க சொன்ன மாதிரியே ஊர்ல இருக்கிற இந்த பேய் எங்க சார்பா இந்த போட்டியில கலந்துக்கும் இப்படி சொல்லி அந்த போட்டியை ஏற்பாடு பண்ணாங்க. அந்த போட்டியில அந்த பேய் கொடுத்த பலமான அடிக்கு அந்த திமிர் பிடிச்ச மாடு விழுந்தது. அதுக்கப்புறம் வீரபத்ரன் அவனோட மாடை கூட்டிட்டு ஊரை விட்டு கிளம்பிட்டான். அதுக்கப்புறம் அந்த ஊர் மக்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்தாங்க. அவங்களுக்கு உதவுன அந்த பேய்க்கு எல்லாரும் ஆதரவு கொடுத்தாங்க.
ராயபுரங்கிற ஊர்ல கலாவதி லீலாவதிங்கிற மாமியார் மருமக இருந்தாங்க. ரெண்டு பேருக்கும் புத்தியே கிடையாது. அது மட்டும் இல்லாம பேராசை அதிகம். லீலாவதியோட புருஷன் கவர்மெண்ட் ஸ்கூல்ல வாத்தியாரா இருக்காரு. கலாவதியோட ஹஸ்பண்ட் கொஞ்ச வருஷத்துக்கு முன்னாடி ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டாரு. கலாவதிக்கு ரெண்டு பசங்க. மொத பையன் நந்தா, ரெண்டாவது பையன் சந்துரு. பெரிய பையன் நந்தா கவர்மெண்ட் ஸ்கூல்ல வாத்தியாரா இருக்கான். சின்ன பையன் தனியார் கம்பெனில ஏதோ ஒரு வேலை செய்யறான். சந்துரு பிரபாவதிங்கிற பொண்ண காதலிச்சான். ஒரு நாள் வீட்ல சொல்லிக்காம பிரபாவ கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்துட்டான்.
பிரபா ஏழை பொண்ணு. அவங்க அப்பா அம்மாவும் பரம ஏழைங்க. சந்துரு பிரபாவதிய கல்யாணம் பண்ணிட்டு வந்ததால அவங்க அம்மாக்கு பயங்கரமான கோவம். அதே கோபத்தோட தன்னோட பையன் சந்துருவ திட்டினாங்க. அடே பாவி மவனே, என்னடா இந்த வேலை பாத்துட்ட? ஊர் பேர் தெரியாதவள கல்யாணம் கட்டிக்கிட்டு வந்திருக்கியே. இவங்க குலம் என்ன, கோத்திரம் என்ன, ஏதாவது தெரியுமா? இப்படிப்பட்டவள கல்யாணம் பண்ணிக்கிட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்க. நம்ம ஆளுங்க கிட்ட என்னத்த சொல்லுவேன்? எல்லார்கிட்டயும் என் முகத்தை எப்படி காட்டுவேன்? இதெல்லாம் நீ யோசிச்சு பாத்தியாடா?
அம்மா, நீங்க இன்னும் எந்த காலத்துல இருக்கீங்க? பிரபஞ்சம் எங்க போய்க்கிட்டு இருக்கு? நீங்க இன்னும் பழைய பச்சை மொளகா ஊறுகா மாதிரியே பேசுறீங்களே. இந்த காலத்துல குலம் கோத்திரம் இதெல்லாம் பாக்கறதுக்கு யாருக்கும்மா நேரம் இருக்கு? இத பத்தி பேசுறீங்களே, உங்களுக்கு கொஞ்சமாவது வெக்கம் இருக்கா? நான் இவள காதலிச்சிருக்கேன். உங்களுக்கு புடிக்கலன்னா நாங்க ரெண்டு பேரும் வீட்ட விட்டு வெளிய போயிடுறோம்.
பையன் வீட்டை விட்டு வெளிய போறேன் அப்படின்னு சொன்னதும் கலாவதிக்கு நிஜமாவே புள்ள போயிட போறான்னு பயத்துல எதுவும் பேசாம பிரபாவ மருமகளா ஏத்துக்கிட்டாங்க. ஆனா உள்ளுக்குள்ள அவ மேல வெறுப்பு தான் இருந்தது. லீலாவதிக்கு கூட பிரபாவ சுத்தமா பிடிக்காது. இப்போ லீலாவதியும் கலாவதியும் சேர்ந்து பிரபா கிட்டயே எல்லா வேலையும் வாங்கினாங்க. நாள் முழுக்க வேலை செஞ்சு பிரபா களைச்சு போயிட்டா. புருஷனையும் சரிவர பாத்துக்க முடியல. வீட்டு வேலைய காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் செஞ்சதால பிரபா எப்பவும் களைப்பாவே இருப்பா. அதனால சந்துரு பக்கத்துல கூட பிரபா போகாததால ரெண்டு பேருக்கும் சண்டை வந்தது. பிரபாவ காதலிக்கிறத விட்டுட்டு சண்டை போட ஆரம்பிச்சான் சந்துரு. கலாவதியும் லீலாவதியும் நினைச்ச மாதிரியே நடந்தது. அவங்க பிரபா சாப்பிடுற சாப்பாட்டுல அன்பு, குடும்பம் இது எல்லாத்தையும் பார்த்தா விரக்தி அடையற மாதிரி நாட்டு மருந்த கலந்தாங்க. அந்த மருந்தால பிரபா புருஷன் பக்கத்துல போறதையே சுத்தமா நிப்பாட்டிட்டா. சந்துரு பிரபாவ விவாகரத்து பண்ணிடலான்னு நினைக்கிற நேரத்துல கலாவும் லீலாவும் பிரபாக்கு விஷம் வச்சு கொன்னுட்டாங்க. பிரபாவோட ஆவி அவங்க ரெண்டு பேரையும் பழி வாங்க துடிச்சுது. ஆவியா மாறி அவங்க ரெண்டு பேர் முன்னாடியும் வந்தா. ரெண்டு பேரும் பயங்கரமா பயந்தாங்க. பிரபாவோட ஆவி ரெண்டு பேரையும் தலைகீழ கட்டி தொங்க விட்டு அடி அடின்னு அடிச்சுது. இப்பவாவது நீங்க செஞ்ச உண்மைய ஒத்துக்கறீங்களா, இல்ல என் கையால சாகுறீங்களா? பிரபா தன்னோட கணவனை பார்த்து அழுதா.
உங்கள எனக்கு எவ்ளோ புடிக்கும் தெரியுமா? ஆனா இந்த ரெண்டு பேரும் என்ன உங்க பக்கத்துலயே வர விடல. நான் சாப்பிடுற சாப்பாட்டுல உங்கள பாத்தா வெறுப்பு வர மாதிரி நாட்டு மருந்த கலந்துட்டாங்க. அதனால எனக்கு குடும்ப வாழ்க்கையில விருப்பமே போயிடுச்சு. உங்க பக்கத்துல வர விடாம பண்ணது இவங்க தான். அதுக்கப்புறம் உங்களுக்கு என் மேல அன்பு போச்சு. அப்ப தான் இந்த ரெண்டு பேரும் எனக்கு விஷம் வச்சு கொன்னுட்டாங்க.
நிஜத்த சொல்லுங்க, ஆமாவா இல்லையா? சொல்ல போறீங்களா? அதுக்கப்புறம் கலாவும் லீலாவும் செஞ்ச தப்பையெல்லாம் ஒத்துக்கிட்டாங்க. பிரபா அழுதுகிட்டே சந்துரு கால்ல விழுந்தா. சந்துருவுக்கும் தான் பண்ணது எவ்ளோ பெரிய தப்புன்னு குற்ற உணர்ச்சியா இருந்தது. கலா லீலா ரெண்டு பேரையும் போலீஸ்ல புடிச்சு கொடுத்துட்டான்.